வணக்கம். சவுக்கு சங்கர் கோயம்புத்தூர் சிறையில் வந்து அடைக்கப்பட்டார். அங்கே இருக்கிற கண்காணிப்பாளர் செந்தில்குமார் இவர் மேலே வந்து ஏற்கனவே சவுக்கு சங்கர் பல புகார்களை கொடுத்துருக்கிறாரு. ஏற்கனவே அவர் வந்து நீதிபதிகள் வீட்டில் வேலை பார்க்குற விதவை பெண்களை பற்றி அவதூறாக பேசினதில் மன்னிப்பு கேட்டு தான் சிறையிலேருந்து வெளியே வந்தார். அப்போ சிறையில் இருக்கும்போது கடலூர் சிறையில் இருந்தார். கடலூர் சிறையில் வந்து அப்போ கண்காணிப்பாளர் இருந்தவரும் செந்தில்குமார் தான். வெளியே வந்த பிறகு செந்தில்குமாரை பற்றி ரொம்ப அவதூறான நிறைய பேச்சுகள்லாம் பேசினார். ரெட்பிளிக்ஸில் தான் பேசினார். இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசிக்கிட்டே இருந்தார். அதை தாண்டி பார்த்திங்கன்னா இப்போ சிறைக்கு போயிருக்கிறதும் கோயம்புத்தூர் சிறைக்கு தான் போயிருக்காரு. ஏன் கோயம்புத்தூர் சிறைக்கு கொண்டு போனாங்க? அவரை சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் வந்து யாராவது ஒரு எஸ்ஐ கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு அவர் அங்கே வச்சிருக்கலாமே, புழல் சிறையில் அடைச்சிருக்கலாமே, இல்லை தேனி சைடு தான் அவர் போனார், தேனி சைடு ஒரு எஸ்ஐ கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணி மதுரை ஜெயிலில் போட்டிருக்கலாமே, எதுக்காக கோயம்புத்தூரில் வந்து ஒரு எஸ்ஐயை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு அந்த எஸ்ஐ மூலமாக பார்த்திங்கன்னா இப்போ தூக்கி அதே செந்தில்குமார் இருக்கிற சிறையில் போட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட டவுட்டு எல்லாத்துக்குமே வந்துருச்சு. கண்டிப்பாக செந்தில்குமாருக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஆகாது. ஏகப்பட்டமாக இவர் பஞ்சாயத்து பேசிக்கிட்டே இருப்பார். இவர் வாய்க்கு வந்ததெல்லாம் சவுக்கு சங்கர் பேசுவார். சவுக்கு சங்கர் பேசுகிறது தப்பு தான். பெண் காவலர்களை பற்றி உயரதிகாரிகளோட தொடர்பு இருக்குது, அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படி இப்படியெல்லாம் பேசுனது மிகப்பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயந்தான். அது நீதிமன்றத்தில் அவர் வந்து என்ன சொல்ல போகிறாரு? ஏற்கனவே இந்த விதவை பெண்கள் விஷயத்தில் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு தான் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்தார். இப்பயும் மன்னிப்பு கேட்டுட்டு தான் வெளியே ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வரப்போகிறாரு. ஆனால் நீதிபதிகள் அதை கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது அது நீதிமன்றத்தோட பிரச்சனை. ஆனால் சிறைக்குள்ளே வந்து அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. நேற்று பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து நேற்று நைட்டு வந்து செய்தியாளரை சந்திக்கிறார். செய்தியாளரை சந்திக்கும் போது அவர் சொல்கிற சில விஷயங்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. சவுக்கு சங்கரை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆஜர்படுத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரோட உடம்பை வந்து முழு ப மருத்துவ பரிசோதனை பண்ணாங்க. அதே பாட்டி பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவலில் வைங்க அப்படின்னு சொன்ன பிறகும் திரும்பவும் அவரை வந்து முழு உடல் பரிசோதனை பண்ணப்பட்டது. அவர் நடந்தும் போனார். இதை வந்து சிசிடிவி காட்சியில் எல்லாருமே பார்த்தோம். இது எல்லாருமே நடந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா அவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, திருப்பூர் பக்கத்தில் தாராபுரத்தில். அந்த ஆக்சிடென்ட் காட்சிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு கார் சும்மா டேர்னிங்கில் அப்படியே திரும்புது. ஆனால் கண்டிப்பாக அந்த வேனு சவுக்கு சங்கரை ஏற்றிட்டு வர வேன் வந்து அதை கிராஸ் பண்ணி போகலாம், இல்லை இது பண்ணி போகலாம், ஒன்று நிப்பாட்டி கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வேணும்னே அந்த கார் மேலே இடித்த மாதிரி இருக்குது. அது பார்த்தாலே நல்லா தெரியுது சவுக்கு சங்கருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். அப்படி அந்த ஆக்சிடெண்ட் ஆகும்போது பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் முன்னாடி சீட்டில் போய் மோதி இருக்கிறாரு. மோதினதில் மேல் வாயில் கொஞ்சம் அடிபட்டிருக்குது அப்படிங்கிறது தான் இவரோட இது. இதில் வந்து என்னென்னா கோபாலகிருஷ்ணன் அந்த வழக்கறிஞர் சொல்லும்போது கை காலில் கடுமையான தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, எலும்பு முறிவெல்லாம் ஏற்பட்டிருக்கு, உடம்புல தடிப்பு தடிப்பு அங்கங்கே இருக்குது. அவர் சவுக்கு சங்கர்னால ஒரு பேசக்கூட முடியல. மத்திய சவுக்கு சங்கரை வந்து சிறையில் அடைச்சி பத்துக்கு மேற்பட்ட சிறை காவலர்களை வச்சு வா கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரை வந்து ஒரு இருட்டு அறைக்குள்ளே வச்சு கட்டி வச்சுட்டு குச்சியில் துணியை சுற்றி காவலர்கள் எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, சவுக்கு சங்கரை அடிச்சிருக்காங்க. இதில் அடித்தா காயம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, கை கால் உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பிளாஸ்டிக் பைப்பு இருக்குல்ல, அதில் துணியை நல்லா சுற்றி அடிச்சிருக்காங்க, பலமாக அடிச்சிருக்கிறாங்க. பலமாக அடித்ததில் சவுக்கு சங்கருக்கு பயங்கரமான வீக்கம், கை கால்லாம் கொப்பளம் ஆயிடுச்சு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா வீக்கம் அதிகமாகிடுச்சு, இரத்தக்கட்டுகள் அங்கங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்மெண்ட்டை போட்டு விட்றாங்க. ரெண்டாவது வந்து வலி நிவாரணி மாத்திரையை கொடுக்குறாங்க. வலி நிவாரணி மாத்திரையை அதிகமாக கொடுக்குறாங்க, வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக. இந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா வலி தெரியாமல் இருக்கும், ஆனால் கிட்னியெல்லாம் போயிடும். ஏன்னா அந்த மாதிரி வலி நிவாரணி மாத்திரைகள் வந்து சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாத்திரைகளை அதிகமாக கொடுத்து சாப்பிட சாப்பிட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி நேற்று போய் வழக்கறிஞர் போய் சவுக்கு சங்கரை சந்திக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஏதாவது ஒரு அறிக்கை நீதிமன்றத்தின் மூலமாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கைகள் பாத்ரூமில் வழுக்கி விட்டு விழுந்துட்டார், இன்னொரு கைதிக்கும் அவருக்குமே ஒரு சண்டை வந்துருச்சு, அதனால வந்து ரெண்டு கைதிகளுமே வந்து பிரச்சனையாகி அடித்தடி ஆயிடுச்சு, அதில் வந்து அந்த கைதி அவர் அடிச்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அறிக்கையை வந்து சிறைத்துறை மூலமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து இப்போ இருக்கிறது சவுக்கு சங்கர் நீதிமன்ற காவலில் இருக்கிறார். அப்படிப்பட்ட நீதிமன்ற காவலில் இருக்கிறவருக்கே அவருக்கு வந்து அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு வழக்கறிஞர் சொல்கிறார். நீதிமன்ற காவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கவே முடியாது, ஆனால் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சக கைதிகள் அவங்க இருக்கிறவங்களே அவங்க சிலர் வந்து சொல்கிறாங்க, சவுக்கு சங்கருக்கு மிக ஒரு கொடுமையான இதாக இருக்குது, நடக்குது, சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம சிசிடிவி காட்சியிலெல்லாம் பார்க்கும்போது சவுக்கு சங்கர் நல்லா தான் நடந்து போயிட்டுருக்கிறார். ஆனால் இப்போ அவரால் நடக்க முடியல, சிறைக்குள்ளே நடக்க முடியல, கைத்தாங்களாக நடந்து வராரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு, பேசுகிறது கூட கஷ்டப்படுறாரு, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாரு அப்படின்லாம் வழக்கறிஞர் வந்து சொல்கிறாரு. அவர் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது உள்ளே வந்து பயங்கரமாக மோசமான ஒரு சம்பவத்தை சவுக்கு சங்கர் எதிர்கொள்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவர் என்ன தான் வந்து யாரை தான் குற்றம் சொல்லி யாரை வந்து அசிங்கமாக பேசியிருந்தாலும் அது நீதிமன்றம் மூலமாக தீர்வுக்கு படணுமே ஒழிய அவர் பேசுனது தப்பு அப்படிங்கிறத தாண்டி சிறைக்குள்ளே அவர் நடக்க அவருக்கு செய்யப்படுற துன்பங்களும் தவறு தான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதை வந்து எப்படி களையிற முடியும்? இப்போ நேற்று நீதிமன்ற நேற்று வந்து சிறைச்சாலைக்குள்ளே வழக்கறிஞர் போய் பார்க்கல அப்படின்னா சவுக்கு சங்கருக்கு வேறு சம்பவங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. மன ரீதியாக அவரை உளைச்சல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சாதாரண கைதியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் போகிறாங்க அப்படின்னா பொதுவாக ஒரு இதுக்குள்ளே விட்டுருவாங்க. அது காலையில் திறந்து விடுவாங்க, சாயந்தரம் வந்து அவங்க அப்படியே சுற்றி விட்டு அப்படியே இருப்பாங்க. அப்புறம் சாயந்தரம் கொண்டு போய் எல்லாத்தையும் அடைச்சிருவாங்க. ஆனால் சவுக்கு சங்கருக்கு அது போல் ஒரு சிறை கிடைக்கவே இல்லை. மனநலம் பாதிக்கப்பட்ட சிறைவாசிகள் இருக்கிற அந்த இதில் வந்து இவரை அடைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களை வந்து எல்லாம் திறந்து விட மாட்டாங்க, வெளியெல்லாம் திறந்து விட பகலில் கூட வெளியே திறந்து விட முடியாது, வெக்க ஒரே இதாக இருக்கும். தனி ரூமில் அடைச்சி வச்சுட்டாங்க, இவருக்கு தேவைகள் எதையுமே அவங்க கொடுக்குறதே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் சொல்கிறாரு. மனம் நலம் பாதிக்கப்பட்ட ஒரு சிறைக்குள்ளே எப்படி இருக்க முடியும்? பயங்கரமான கஷ்டம் அவருக்கு.
ரொம்ப ஒரே நாள் ரெண்டு மூணு நாளில் வந்து அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டார், மனநலத்து ரீதியாக பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு. கண்டிப்பாக வந்து கோவை சிறையில் சவுக்கு சங்கருக்கு மிக உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறதையும் நாங்கள் நீதிபதிகிட்ட வந்து மனு கொடுத்துருக்குறோம், ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், மறுபரிசீலனை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வழக்கறிஞர் சொன்ன விஷயம் என்னென்னா, பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுற்றி சவுக்கு சங்கரை வெளு வெளுன்னு ஒரு பத்து காவலர்கள் வந்து வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. வழக்கறிஞர் சொன்ன விஷயத்த நீதிமன்ற காவலில் இருந்து இப்போ போலீஸ் கஸ்டடிக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காங்க. இப்போ என்ன பயம் அப்படின்னா, போலீஸ் கஸ்டடியில் சவுக்கு சங்கரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மனு போடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. சவுக்கு சங்கருக்கு நடக்கிறது கண்டிப்பாக சிறைச்சாலைக்குள்ளே இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு பயமுறுத்தலும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் சவுக்கு சங்கர் சிறைக்குள்ளே இருக்கலாமா, இல்லை வெளியே எங்கேயாவது கொண்டு வர்றதுக்கான ஜாமீன் கிடைக்குமா, இல்லை அவர் மேலே குண்டாஸ் போட்டு திரும்பவும் ஜெயிலுக்குள்ளே வச்சுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் சவுக்கு சங்கர் ஆதரவாளர் எல்லாத்துக்குமே இருக்குது. ப பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஒரு பயமும் வரதான் செய்யுது. காரணம் என்னென்னா, சவுக்கு சங்கர் போல் நாளைக்கு எல்லாத்துக்குமே இது போல் ஒரு சம்பவம் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் போல் பேசுனா கண்டிப்பாக இது போல் நடக்கும். சவுக்கு சங்கர் வந்து ஒரு பெண் காவலர்களை பற்றி இழிவாக பேசுகிறது, தரக்குறைவாக பேசுகிறது, அசிங்கமாக பேசுகிறது, இதெல்லாம் பேசுனா கண்டிப்பாக வந்து காவல்துறையினர் வந்து சும்மா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பார்க்கக்கூடாது. பார்த்தாங்கன்னா அது ரொம்ப அசிங்கமாகிடும். ஒரு ஏடிஜிபியை பற்றி அவர் அவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு, ஒரு அவர் கீழே வேலை பார்க்குற பெண்களை வந்து அசிங்கப்படுத்தி பேசுகிறாரு அப்படின்னா ஏடிஜிபிக்கும் உறவினர்கள், சொந்தக்காரங்க, அவருக்குன்னு ஒரு குடும்பம் எல்லாமே இருக்கும். இவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் உட்காந்துக்கிட்டு அவர் ஒருத்தன் வந்து பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் கேவலமாக பேசுகிறான், எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் பேசுகிறான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்விக்கெல்லாம் வந்து அவர் வந்து ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா அவருங்க வந்து ஈஸியாக சுலபமாக சவுக்கு சங்கர் பேச்செல்லாம் கடந்து போயிடுவாங்க. ஆனால் ஏடிஜிபியை மட்டும் அவர் பேசியிருந்தாருன்னா கடந்து போயிருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களை பற்றி தொடர்புபடுத்தி பேசினது தான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அவர் சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அதே போல் நீதிமன்றத்தில் அந்த விதவை பெண்களை பற்றி அவர் பேசின அந்த விஷயமும் கூட மிக மோசமானது தான். அதனால தான் நீதிமன்றம் கண்டித்து இனிமே இது போல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வச்சு அதுக்கப்புறமா தான் ஜாமீன் கொடுத்தாங்க. இவர்கிட்ட வந்து எந்த அடிப்படை ஆதாரமுமே கிடையாது. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஏடிஜிபி அருணை வந்து பிடிக்காத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த அதிகாரிகள் எல்லாமே என்ன செய்வாங்க, சவுக்கு சங்கர்கிட்ட வந்து இது மாதிரி ஏடிஜிபியை பற்றி பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஏடிஜிபியை பற்றி இவர் பேசிடுவார். இவர் பேசிவிட்டு அவர்கிட்ட ஏதாவது ஒரு கைவிட்டு வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு இருப்பார். இது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதலை போலீஸ்குள்ளேயே நடக்கும். அதனால் அந்த தாக்குதலை வந்து பாதிக்கப்பட்டவங்க சிலர் கொடுக்குற அந்த தகவலின் அடிப்படையில் வந்து இவர் பேசுவாரே தவிர எந்த விதமான ஒரு ஆதாரமும் அவர்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஆதாரம் இல்லாத விஷயத்தை பேசும்போது இது போல் மாட்டிக்க வேண்டியது தான். இப்படி மாட்டிக்கிட்டு அவர் பேசுகிற, அவர் நடந்துக்கிற இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நேற்று வழக்கறிஞர் அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பேசும்போது ரொம்ப ஒரு சவுக்கு சங்கருக்கு வந்து நடக்கவே முடியல, பிளாஸ்டிக் இதில் வந்து துணியை சுற்றி அடி அடின்னு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த விஷயமெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிறைக்குள்ளே கைதிகளுக்கு நடக்கப்படுற ஒரு விஷயங்கள் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக சிறைக்குள்ளே இருக்கிற ஒரு கைதி வந்து நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்ல நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்களையும் பார்க்கும்போது சவுக்கு சங்கருக்கு உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு நடக்குதா, சம்பவம் நடக்குதா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடும் எழுந்திருக்கு. இப்போ கோபாலகிருஷ்ணன் வழக்கறிஞரும் வந்து நீதிமன்றத்தில் வந்து சவுக்கு சங்கருக்கு நடக்கிற விஷயங்களை வந்து மனுவாக போட்டிருக்கிறாரு. நீதிபதிகள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லணுமே தவிர காவலர்கள் வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் தீர்ப்பு எழுது கையில் சட்டத்தை கையில் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்குது, பேசுகிறதுக்கே பயமாக தான் இருக்குது. நாளைக்கு யாருக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் பிளாஸ்டிக் பைப்பில் துணியை சுற்றி அடி வாங்கலாம். அதனால் எந்த திமுக அரசை எதிர்த்து பேச முடியாது அப்படிங்கிற காரணத்தை தாண்டி ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் வந்து சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடியும் உடல் பரிசோதனை பண்ணப்பட்டிருக்கு. அப்புறமா சிறைக்குள்ளே போகும்போதும் உடல் பரிசோதனை பண்ணியிருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கிறாரு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் நடந்து போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் எல்லாருமே சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் பார்த்தாங்க எல்லாருமே. அதனால் பார்த்திங்கன்னா இப்போ அவர் உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. மனநலம் பாதிக்கப்பட்ட சிறை கைதிகள் இருக்கிற இதுக்குள்ளே தனி அறையில் அவரை போட்டிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே சவுக்கு சங்கருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் கேட்குறாங்க. உண்மையிலேயே என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கோபாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் நேற்று பேசினதுலேருந்து புரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் வந்து அவர் வாய் திமிரா பேசியிருந்தாலும் அவருக்கு இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டு, இவ்வளோ பெரிய விஷயங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.